ஓம் சக்தி. சென்னை அண்ணாநகர் நான்காவது தெருவை சார்ந்த திவ்யா அருண் தம்பதிகள் திருமணமாகி பத்து வருஷம் ஆகுது. முதல் குழந்தைக்கு பத்து வயசு ஆகுது. அதற்கப்புறம் கருவே தங்காம இருந்திருக்கு. நம்ம சேலத்து மகமாய யூடியூப்ல பார்த்துட்டு வீட்டில் இருந்தபடியே மஞ்ச வஸ்துல ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வச்சு வேண்டியிருக்காங்க. அதே போல பச்சை பயிர் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுருக்காங்க. வாங்கி சாப்பிட்ட மூணாவது மாதமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சு மீண்டும் அழகான பெண் குழந்தை ஈண்டெடுத்து சாட்சியாக நின்றிருக்காங்க. அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் சாத்தி அமாவாசைக்காக கும்பப்படையிலுக்கு ஒரு சிப்பம் அரிசியும் வேண்டுதல் கடனாக வள வழங்கிட்டு உங்க முன்னாடி சாட்சியா நிக்கிறாங்க. இவங்க குடும்பத்துல இந்த குழந்தைக்கு எந்த ஒரு அங்க பிணியும் இல்லாம கழுவினியும் இல்லாம குடும்பத்தை சார்ந்த அனைவருமே நலமோடு இருக்கணும். அதே போல இந்த குழந்தையும் கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரைச்சத்து நான் வேண்டிக்கிறேன். இரண்டாவது குழந்தைக்காகவும் பச்சை பயிர் பிரசாதம் வாங்கி சாப்பிடலாமா? பச்சை பயிரும் கும்பப்படையிலும் வாங்கி சாப்பிடலாம். நிறைய தம்பதிகள் கேள்விகனை தொடுக்கிறீங்க. தாராளமாக கோயில வந்து கும்பப்படையிலும் சாப்பிடலாம், பச்சை பயிரும் வேண்டி சாப்பிடலாம். இவங்களுக்கு இரண்டாவது கருவை அம்மா மூணாவது மாதமே மன இறங்கி கருவை தக்க வச்சது போல உங்களுக்கும் அம்மா மனமிறங்கி நிலையான கருவை தக்க வச்சு இரண்டாவது மழலை செல்வத்தை அம்மா வரமாக தருவாங்க. ஓம் சக்தி பராசக்தி.
கண்ணு வணக்கம் கண்ணு.
வணக்கம்.
நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் சென்னை அண்ணா நகர்லேருந்து வந்திருக்கோம்.
ம்
உங்கள் வீடியோ வந்து யூடியூப்பில் பார்த்துட்டு உங்ககிட்ட பேசி அதுக்கப்புறம் ஒரு ரூபா நான் என் வீட்டில் முடிஞ்சு வச்சேன்.
ம் சரி.
பயிர் சாப்பிட்டேன். மூணு மாதத்துலேயே கரு தங்கி அழகான பெண் குழந்தைய அம்மா கொடுத்துருக்காங்க.
ம் ம் ஆ அவங்களுக்கு நன்றி சொல்ல இப்போ வந்திருக்கீங்க.
ரொம்ப சந்தோஷம்மா. அம்மாவுக்கும் நன்றி, இந்த அம்மாவுக்கும் நன்றி.
ரொம்ப நன்றி கண்ணு.
ரொம்ப நன்றி.
குழந்தைய கொடுங்க.
கீழே போடு.
ம்.
மட்டும்.
ஓம் சக்தி. திருப்பூர் மாவட்டம் பள்ளிப்பாளையம் பள்ளிப்பாளையம் கிராமம் பாலவிநாயகர் வீதியை சார்ந்த கௌரி சங்கர் கீதா தம்பதிகள் திருமணமாகி மூன்று ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய நம்பிக்கையோட தேடி வந்து கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே மனமிறங்கி கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தைய வரமாக கொடுத்திருக்காங்க. ஒவ்வொரு தம்பதிகள்ல மூணு மாசம் வர சாமி இன்னும் அம்மா எனக்கு கருவை தக்கவே இல்லைன்னு கேள்வி கணையை தொடுக்கிறீங்க. நீங்க என்ன கர்ம பலன் செய்தீங்க, பாவ கணக்கு செய்தீங்கன்னு அம்மாவுக்கு தெரியும். இவங்க மூன்று ஆண்டு காலம் இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு முதல் மாதமே மனமிறங்கி மழலை செல்வத்தை உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத ஆண் வாரிசாக பிள்ளை செல்வத்தை அள்ளி கொடுத்திருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. அதே போல அம்மனுக்கு பௌர்ணமி அன்று மடிகட்ட பச்சை பயிரும் அமாவாசைக்கு கும்பப்படையலுக்காக ஒரு சிப்பம் அரிசியும் தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரமும் வேண்டுதல் கடனாக செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்னுட்டு இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி. கரூர் மாவட்டம் தொழில்பேட்டை ஆசிரியர் காலனியை சார்ந்த துரைராஜ் ஜெயசுதா தம்பதிகள் திருமணமாகி இரண்டரை ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய மூன்று அமாவாசை தேடி வந்து கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதுல இருந்து ஆறாவது மாதமே அம்மா கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தையை ஈண்டெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை வஸ்திர சாத்தி வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்னுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து நம்ம சேலத்து மகமாய் எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகிய நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. இதே போல நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை நித்த நித்தம் வீடியோவில் பார்த்து கண்டு கண்டு அம்மா நம்ம சேலத்து மகமாயோடைய சக்தியை கண்டு வியந்த வண்ணம் தான் இருக்கீங்க. இதே போல இரண்டாயிரம் பக்தர்களுக்கு அம்மா குழந்தை செல்வத்தை அள்ளி கொடுத்து அதிசயத்தையும் அற்புதத்தையும் நிகழ்த்திட்டு இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி கருமாத்தூர் கிராமத்தை சார்ந்த ஜெனித்குமார் திவ்யபாரதி தம்பதிகள் திருமணமாகி இரண்டு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து மூன்று அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு மூன்றாவது மாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தை ஈண்டெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் அதே போல வெண்கல தேருக்காக காணிக்கையும் வழங்கிட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்னுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து நம்ம சேலத்து மகமாய் எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க.
பாப்பா அமைதியா இருக்காங்க. என் தங்கம் பொறுமையா இருக்கீங்க, பயப்படாம. சொல்லுவோம். ஓம் சக்தி பராசக்தி.